நாட்டில் இயங்கும் திட்டமிட்ட குற்றக்குழுக்களின் செயற்பாடுகள் தொடர்பில் உரிய அவதானம் செலுத்தியே அரசாங்கம் இத்தீர்மானங்களை மேற்கொண்டுள்ளது. போதைப்பொருள் வர்த்தகர்கள், திட்டமிட்ட குற்றச் செயற்பாடுகளில் ஈடுபடுவோரும் அவர்களுக்கு ஒத்துழைப்புகளை வழங்கும் நபர்களுக்கு எதிராகவும் சட்டம் கடுமையாக நடைமுறைப்படுத்தப்படும். அது தொடர்பில் அமைச்சர் ஆனந்த விஜயபால பாராளுமன்றத்தில் நேற்று இவ்வாறு கருத்து தெரிவித்தார்.
මේ වෙනකොට අපරාධ සිද්ධ වෙන පොලිස්
குற்றங்கள் இடம்பெறும் ஐம்பத்தி இரண்டு போலீஸ் பிரதேசங்கள் இனங்காணப்பட்டு இருக்கின்றன. அவை உள்ளடங்கும் வகையில் பதினைந்து விசேட அதிரடிப்படை குழுக்கள் கடமையில் ஈடுபடுத்தப்பட்டுள்ளன. தற்போது நாடு முழுவதும் சுற்றி வளைப்பு மேற்கொள்ளப்படுகின்றது. இரவு நடமாடும் காவல் நடவடிக்கை, பகல் நேர நடமாடும் காவல் நடவடிக்கை என்பன இடம்பெறுகின்றன. திடீர் வீதி தடைகள் ஏற்படுத்தப்பட்டு சோதனை நடவடிக்கைகள் முன்னெடுக்கப்படுகின்றன. நிரந்தர வீதி தடைகளையும் அமைத்துள்ளோம். உளவு தகவல்களை பெற்றுக்கொள்ளுதல், சாதாரண போலீஸ் கடமைகள், விசேட கண்காணிப்புகள் முன்னெடுக்கப்படுகின்றன. வெளிநாட்டுக்கு தப்பிச் சென்றுள்ள சந்தேக நபர்களை நாட்டுக்கு அழைத்து வருவதற்கான இருதரப்பு உறவுகளை மேம்படுத்துவதற்கான பேச்சுவார்த்தைகள் தற்போது துரிதப்படுத்தப்பட்டுள்ளன. கடந்த வாரம் தெரிய வந்த விடயம் ஒன்று, பாதாள உலக உறுப்பினர் ஒருவர் நாட்டிலிருந்து தப்பிச் செல்வதற்கு கடவுச்சீட்டை வழங்கும் சந்தர்ப்பத்தில் குடிவரவு குடியகல்வு திணைக்களத்தின் தற்போது பணிபுரியும் அதிகாரி ஒருவரின் ஒத்துழைப்பு கிடைக்கப்பெற்றுள்ளது. குறித்த நபரின் முக அடையாளத்துக்கு வேறொரு நபரின் கைவிரல் அடையாளத்தை வழங்கியுள்ளனர். அது தொடர்பில் சிஐடி நேற்று முன்தினம் விசாரணைகளை ஆரம்பித்தது. நான் ஆரம்பத்தில் கூறிய போது இந்த குற்றச்செயல்களில் ஈடுபடுவோருக்கு சில போலீசாரின் உதவி, விசேடமாக அரசியல்வாதிகளின் உதவி, குடிவரவு குடியகல்வு திணைக்கள அதிகாரிகளின் உதவி கிடைக்கப்பெறுவதாக தகவல் கிடைத்துள்ளது. இது மிகவும் சிக்கலான நிலைமை என்பதை இந்த சமூகத்துக்கு கூற வேண்டும்.
බව මේ සමාජයට කියන්න අවශ්‍යයි, මේ සභාවට කියන්න අවශ්‍යයි.